பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கொண்டு கொள்ளலாமோ? மனதில் தேடி கண்டு கொள்ளலாமோ? கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றன விளங்கும் பெம்மாளே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றன விளங்கும் பெம்மாளே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே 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 கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சித்தி விநாயக மூர்த்தி ஜெய். என்ன பண்ணே என்னையனே கந்த பண்ணே கந்த காருண்யனே என்ன பண்ணே. எட்டு குட்டி வேலவனே எட்டு குட்டி வேலவனே சுட்டப்பழம் தந்தவனே உய்க்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். பன்னிருக்கை வேலவனே பன்னிருக்கை வேலவனே பக்தர்களுக்கு அவன் அனுகூலன் முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு முருகன் கைகளில் பொற்சதங்கை. கால்களில் பொற்சிலம்பு முருகன் கைகளில் பொற்சதங்கை. ஜெல் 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 என வந்தாடுவான் முருகன் ஜெல் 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 என வந்தாடுவான். என்ன பண்ணே என்னை என்னே கந்த பண்ணே கந்த காருண்யனே. பார்வதியால் பாலகனே சிவ பார்வதியால் பாலகனே. பக்தர்களுக்கு அவன் அனுகூலன் முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. என்ன பண்ணே என்ன என்னே கந்த பண்ணே கந்த காருண்யனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. கல்லாலில் புடையமர்ந்து நான் மறை அரங்க முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் எல்லாதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்தவர் துடுக்கை வெல்வார். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 நம பார்வதீபதி ஹரஹர மகாதேவா. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஓர் வழிகள் கழிவினியில்லாத உடலும்.